வழங்குபவர்கள் Modfun from J F A, world class furniture.
கடவுள்ன்றது ஒன்று இருக்கா? கடவுள் என்பது என்ன? அது யார்?
கடவுள்னா இப்படி தான் இருக்கிறாங்க, இங்கே தான் இருக்கிறாங்க யார் இப்போ உறுதியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதான் மதம்ன்றது பிரச்சனை ஆயிடுச்சு.
சகுனங்கள்னு நம்ம சொல்லுவாங்க, மூடநம்பிக்கைன்னு தள்ளிடுறதா இல்லை ஏதான ஒரு காரணம் இதில் இருக்குன்னு நினைக்கிறதுங்களா?
நம்ம மனத்தில் பயம்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதுக்கு மேலே சகுனம் கிடையாது நமக்கு.
ஆ ம்.
உங்கள் தியானத்தை பற்றி பேசும்போது கண்ணில் தண்ணி வருது அப்படின்னா அவங்க எதை பார்த்தாங்க?
நீங்கள் சொல்கிறதுனுடைய அடிப்படையில் இந்த இந்த மாதிரி அதை சொல்ல முடியுமா? ஆன்மீகம் என்பது வந்து ஒரு உள்வயமான, ஒரு அகவயமான ஒரு இன்னர் தேடல், இன்னர் குவெஸ்ட் என்று அதை வந்து சொல்ல முடியுமா?
இந்த மாதிரி எல்லாமே வார்த்தை உபயோகப்படுத்திட்டாங்க. தமிழில் என்ன சொல்கிறீங்க? இன்னொரு கொஸ்டின்னா உள் சரி, இப்போ உள்ளோ வெளியான்றது என்னன்னு கொஞ்சம் பார்த்துடலாம்.
உள்வயமான தேடல்னு சொல்கிறேன் வந்துட்டு.
இப்போது நான் இங்கே உட்காந்துருக்கிறேன். எங்கே உட்காந்துருக்கேன் நீங்கள் காட்டுடுங்க கையில்.
இங்கே தான் உட்காந்து
ஆ, அப்படி இல்லை, தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. நான் யோகியாக இருந்து மறந்துட்டீங்க நீங்கள்.
இல்லை, பார்த்தேன் காற்றுல உட்காந்துருக்கீங்களான்னு இல்லை, அதனால சொன்னேன் வந்துட்டு.
இப்போ இந்த இந்த வெளிச்சம் என் மேலே விழுகுது, பிரதிபலித்து உங்கள் கண்ணுக்குள்ளே போகுது, தாறுமாறாக உள்ளே தெரியுது. இப்போ நான் எங்கே இருக்கிறேன் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
உங்கள் புரிஞ்சுக்கிறத மேலே உங்களுக்குள்ளே தான் நடக்கிறேன் நான், வெளியே இல்லை. எங்கே நான் பேசுகிறது உங்களுக்கு எங்கே கேட்குது சொல்லுங்கள். உங்களுக்குள்ளே தானே கேட்குது. நான் மட்டும் இல்லை, பிர உலகம் எல்லாமே நீங்கள் எங்கே பார்த்தீங்க? உங்களுக்குள்ளே தானே பார்த்தீங்க. உங்கள் மனத்துக்குள்ளே எப்படி பிரதிபலிக்குதோ அப்படி தானே பார்த்துருக்கீங்க. வேறு எப்படியும் த மனிதன் பார்க்க முடியாது. அப்படின்னா உங்களுக்கு நடக்கிற அனுபவம் இல்லாமல் எதே இருந்தாலும், வெளிச்சம் இருந்தாலும், இருட்டு இருந்தாலும், இன்பம் இருந்தாலும், துன்பம் இருந்தாலும், ஆனந்தம் இருந்தாலும், பாதிப்பாக இருந்தாலும் எல்லாமே நமக்குள்ளே தான் நடக்குது. பூர பிரபஞ்சமே நமக்குள்ளே நடக்கிறப்போ, அதோடைய அனுபவம் நமக்குள்ளே நடக்கிறப்போ, நம்ம அனுபவம் எப்படி இருக்கணுன்றது நாம் தானே நிர்ணயிக்கணும். இப்போ அப்படி இல்லையே, யார் வேணாலும் நிர்ணயிக்க முடியுமே.
எதுக்கு இப்படி இருக்குதுன்னு
இப்போ அதுதான் கேள்வி. இப்போ வந்து ஓ நீங்கள் சொல்கிற மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அனுபவத்தை நாமே உணர்ந்து கொள்ளணும்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, வெளியான்றது என்னன்னு நமக்கு புரியவே இல்லை. வெளியான்றது நீங்கள் உணர்ந்ததே இல்லை. மனிதன் மனிதனுக்கு நடந்தது எல்லாமே உள்ளே தான் நடந்திருக்குது. வெளியே இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் இதெல்லாம் பார்த்தா உள்ளே தானே நடக்குது, உள்ளந்தான் இருக்குது. வெளியேன்றது சும்மா ஒரு பிரமை. அந்த மாதிரி யாரும் தொட்டதில்லை, பார்த்ததில்லை. இப்போது இப்போ நான் உங்கள் கை இப்படி தொட்டால் என்னோடய கையை நீங்கள் உணர முடியாது. உங்கள் கைக்குள்க்கு என்ன உங்கள் கைக்குள்ளே எந்த மாதிரி உணர்ச்சி நடக்குதோ அது மட்டும் தான் நீங்கள் உணர முடியும். உண்மைதானே?
சரிதான். ம்
பிரப் உங்கள் பிரபஞ்சமே உங்களுக்கு அனுபவத்தில் என்னென்ன இருக்குதோ எல்லாமே உங்கள் உள்ள உள்ளே தான் நடக்குது. உள்ள அனுபவம் வெளி அனுபவம், வெளி அனுபவம் கிடையாது. உள்ள உள்ள மட்டும்தான் இருக்குது. அதனால அதில் மாற்றம் கொண்டு வரலன்னா எப்படி ஒரு மனிதன் மாற முடியும்?
சரி, அப்படி கொண்டு வரணுன்னா வந்து ஒரு ஓப்பன் மைண்டடாக இருக்கணும், இல்லை ஒரு திறந்த மனதோடு இருக்கணும், இல்லை ஒரு ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு கருத்துக்கள், ஒரு நோஷன், அந்த அடிப்படைகளில் வந்து அவங்க அந்த அனுபவத்தை அணுகு அணு அணுகினா அவங்களுக்கு உண்மை தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
மைண்டுன்றது எப்பவுமே ஓப்பனாக இல்லை, அது எப்பவுமே க்ளோஸ் தான். நாம் அவர் பார்த்து அவர் க்ளோஸ்டு நாம் ஓப்பன்னு நினச்சிக்கிறோம், அவர் நம்ம பார்த்து நாம் ஓப்பன் அவர் க்ளோஸ்டுன்னு நினச்சிக்கிறாங்க. ஓப்பன் மைண்டுன்றது ஒன்றும் இல்லை. எதுக்காக நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எதுக்கு நான் மனம்னு சொல்கிறோம், இது நம்ம அடையாள பொறுத்து தான் செயல்படுது. நமக்கு எது கூட அடையாளம் இருக்குதோ அது சுற்றி தான் நடக்குது. அது இப்போ நாம் நம்ம தேசத்து கூட நமக்கு அடையாளம்னு வச்சுக்கோங்க, அது சுற்றி தான் நடக்குது. இல்லை நம்ம ஜா மதத்து கூட அடையாளம்னு வச்சுக்கோங்க, அது சுற்றி நடக்குது. இல்லை நம்ம ஜாதி கூட அடையாளம்னு அது கூட நடக்குது. இல்லை நம்ம உடல் கூட அடையாளம்னா அது சுற்றி நடக்குது. நமக்கு எது கூட அடையாளம் இருக்குதோ அது சுற்றி தான் மனம் நடக்க முடியும், வேறு எப்படியும் நடக்காது. என்னத்துக்குன்னா இந்த மனம்ன்றது இருக்குது நமக்கு என்னத்துக்குன்னா நம்ம பிழைப்புக்காக. மனம்ன்றது நாம் பலவிதமாக அடுக்காக வச்சுருக்கோம். பட் நார்மலாக இங்கிலீஷில் மைண்டுன்னு சொன்னால் எல்லாமே சேர்ந்து மைண்ட் ஆகிடுச்சு. இதுக்கு நாம் புத்தி, அகங்காரம், இது அதுன்னு பலவிதமாக பிரித்து வச்சுருக்கோம். அதை நாம் இப்போ அதில் போக வேண்டாம். முக்கியமாக மனத்து செயல் எல்லாமே நம்ம அடையாளம் சுற்றி தான் நடக்குது. மனம்ன்றது நமக்கு மட்டும் இருக்கிற விஷயம் இல்லை. இப்போது மண்ணை எடுத்து தான் இந்த உடல் பண்ணிட்டோம். இந்த உடலில் இவ்வளோ புத்தி, இந்த மூளை கூட மண்ணு தானே. ஸ்கூலில் எல்லாம் சொல்கிறாங்களா?
ஆமாம், களிமண்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவருக்கு டீச்சருக்கு இந்த மண் எவ்வளோ மதிப்பானதுன்னு தெரியல. மண்ணை எடுத்து தான் உடல் பண்ணோம், மண்ணை எடுத்து தான் மூளையை பண்ணோம். அப்படின்னா மண்ணிலேயே அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இருக்குதா இல்லையா? எப்போனாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சியா? எங்கேனாலும் மண்ணில் போய் வேப்ப விதை வச்சுங்க, மறந்து போய் மண் மாம்பழம் வந்துருச்சு, இப்படி எதனாலும் ஆயிடுச்சியா? எப்போவுமே அப்படி நடக்கலையே. புத்திசாலியாக தானே இருக்குது மண்.
காற்று புத்திசாலியாக தானே இருக்குன்னு உள்ளே போய் என்ன பண்ணணுமோ பண்ணி தானே வந்திருக்குது. இது இப்போது நவீன விஞ்ஞானத்தில் ரொம்ப சோதனை நடந்திருக்குது. இதை பற்றி எப்படி ஒரு தண்ணின்றதுக்கு மண்ணுன்றதுக்கு எவ்வளோ ஞாபக சக்தி இருக்குதுன்னு இப்போது பெரிய ரிசர்ச் நடக்குது. இது முதல்ல இருந்து தெரிஞ்ச விஷயம் நமக்கு. நம்ம நாட்டில் யோகத்தில் இது அடிப்படையானது. நாம் நடக்கிற மண், குடிக்கிற நீர், சுவாசிக்கிற காற்றும் எல்லாத்துலேயும் ஒரு ஞாபக சக்தி இருக்குது. அது கூட நாம் எப்படி நடந்தால் அது நம்ம கூட எப்படி நடந்துக்கிறதுன்றது புரிஞ்சு தான் நாம் ஒரு யோகத்தில் ஒரு பெரிய விஞ்ஞானம் இதுக்கு பூத்த சுத்தின்னு சொல்லுவோம். மண்ணு கூட எப்படி நடந்துக்கணும், காற்று கூட எப்படி நடந்துக்கணும், தண்ணி கூட எப்படி நடந்துக்கணும், என்னத்துக்குன்னா இது எல்லாமே அதே தானே. இதில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் தண்ணி தானே இருக்குது, பன்னெண்டு சதவீதம் மண், ஆறு சதவீதம் காற்று, நாலு சதவீதம் தீ, இன்னும் மித்தது ஆகாயம். இது இது நாம் எப்படி வச்சுக்கிறோமோ அப்படி தான் இது. இப்போ இதே பொருள் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது, பலவிதமாக உட்காந்துருக்குது. இது நாம் உணர்வு பூர்ணமாக உணர்ந்துட்டான், மனப்பூர்வமாக இல்லை, உணர்வு பூர்ணமாக நாம் எப்போ உணர்ந்தோமோ அப்போ நமக்கு இதுக்கு யோகான்னு சொல்லுவோம். என்னத்துக்குன்னா எல்லாம் ஒன்றி ஆயிடுச்சு. யோகான்னா தலைக்கிழக்கா நிற்கிறது இல்லை, எல்லாமே நம்ம அனுபவத்தில் இணைஞ்சு போச்சு. பிரிஞ்சது எதுக்கு? நாம் அடியாளம் எடுத்ததுனால பிரிஞ்சிருக்குது. இது பிழைப்புக்காக பிரிஞ்சிருக்குது, அவ்வளோதான். ஆனால் இப்போ கூட நம்ம இங்கே உயிரோடு இருக்கணும்னா இங்கே வெளியே இருக்கிற காற்று உள்ளே எடுத்தால் தானே. நானே தனி நீ மூக்கு பிடிச்சா வாழ முடியுமா? ஆனால் இப்போ மனத்தில் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி நிலையில் இருக்கிறோம். மனம்ன்றது நம்ம மூளையில் மட்டும் இல்லை, ஒரு ஒரு அணுலேயும் மனம் இருக்குது. இதனால இதுக்கு நம்ம மனோமய கோஷான்னு சொல்லுவோம் யோகத்தில். ஒரு மனம்ன்றது பூரா உடலாக இருக்குது, உடல் மட்டும் இல்லை, பூரா பிரபஞ்சமாகவே இருக்குது. The whole cosmos is a living mind. இதில் நாம் இந்த பிரபஞ்சமே ஒரு உயிரோட்டமாக இருக்கிற ஒரு மனமாக இருக்குது, ஒரு புத்திசாலித்தனமாக இருக்குது. இதில் நாம் போய் ஒரு அடியாளம் எடுத்தால் அங்கே ஒரு சுழற்சி ஏற்படுது. எப்போ ஒரு சுழற்சி ஏற்படுதோ அதே ஒரு தனிப்பட்ட தன்மைன்னு அது நினச்சிக்குது.
இப்போ இதே கேள்வியை வந்து நீங்கள் சொல்கிறதுலேருந்து நான் கேட்குறேன். இப்போது ஒரு அடையாளத்தை சுற்றி நம்மளை வைத்துக்கொள்ளும்போது மனம் நம்ம அங்கேயே சுற்றி வருது அப்படின்னு சொல்கிறீங்க வந்துட்டு. இப்போது உங்களோட டிசைபிள்ஸ்னு வச்சுக்கோங்க, அல்லது வேறு யாரோட டிசைபிள்ஸ் யாரோ ஒரு குரு என்ற ஒருத்தரை ஏற்றுக்கொண்டு விட்டாங்கன்னா அவங்களோட சிந்தனை அவர்களை சுற்றி தானே வரும். அப்போ அப்போவும் திருப்பி மனம் வந்து மனம் வந்து இல்லை, அப்போவும் மனம் வந்து ஓப்பன் ஆகலை இல்லை அப்போவும் வந்துட்டு.
அப்படியே இருக்கிறாங்க இவர் எல்லாமே. குரு கூட அடையாளம் கிடையாது. ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க நிறைய பேர், ஆனால் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன்.
அப்பப்போ லூஸ் பண்ணியே இருப்போம். அது இப்போது நீங்கள் சொன்னுங்க, குருன்ற வார்த்தைன்னா இருட்டு போய் வெளிச்சு கொண்டு வர மாதிரி. நீ இருட்டு கூட சண்டை போட்டால் முடிவில்லாமல் சண்டை நடக்கும். வெளிச்சன்றது பற்ற வச்சா இருட்டு போயிடும், அவ்வளோதான். குரு கூடயே ஒரு அடையாளம் வந்துட்டால் அது ஒரு சுழற்சி தானே, கட்டாயமா, அதை பற்றி சந்தேகமே கிடையாது. அப்படி குரு உட்காந்து என்ன கூட அடையாளம் வச்சுக்கோங்க, நான் அப்படி உங்களுக்கு நான் தந்தேன் உங்களுக்கு இதுன்னு சொல்லிக்கலையே. நிறைய நாம் யோகா சென்டர் உருவாக்குனப்போ ஒரு நாள் பார்க்குறேன், ஒரு நாலு பேர் லேடிஸ் வந்துட்டு, ஐயோ சத்குரு நமக்கு இந்த யோகா மையம் நம்ம தாய் வீடு மாறின்னு. நான் போது கணவன் கூட பிரச்சனை பண்ணிட்டீங்க, இப்போ ஓடி வந்தீங்க தாய் வீடு, தாய் வீடெல்லாம் கிடையாது. இந்த யோகா மையம் இந்த ஆசிரமம் எதுக்காகன்னா, வீடுன்றது இல்லாமல் வாழ்கிறது எப்படின்னு கற்றுக்கணும். எனதுன்றது இல்லாமல் வாழ்கிறது எப்படின்னு கற்றுக்கிறதுக்கு ஆசிரமம். ஆசிரமம்னு என்னென்னா, மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் ஒரு ஒரு இடத்துல வாழ்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இது எனது இது உனது என்ற தன்மை இல்லாமல் வாழணுன்றதுக்காக, அடையாளம் இல்லாமல். அதிலே வந்து அடையாளம் எடுத்துக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம அப்பப்போ அடித்து அடித்து லூஸ் பண்ணணும் அவரை கொஞ்சம், இல்லைன்னா அவர் அப்படி தான் எது வந்தால் அதே பிடிச்சிக்கிறாங்க.
இல்லை, குறைந்தபட்சம் நான் வந்து ஈஷா ஃபவுண்டேஷனுடைய சப்போர்ட்டர், மெம்பர், அந்த மாதிரியாவது ஒரு அடையாளமாவது.
யாருக்கு அப்படி டைட்டில் கொடுக்கலையே, நாம் யார் அப்படி சொல்கிறாங்க?
நீங்கள் இருட்டை பற்றி சொன்னீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய பிளாகில் ஒரு இடத்துல எழுதியிருக்கீங்க, சிவன்கிற கான்செப்டை வந்து விளக்கும்போது இருட்டு தான் நிரந்தரமானது, இருட்டு தான் எட்டர்னல், வெளிச்சம் வந்து வந்து போகக்கூடியதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
உண்மைதானே?
அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? அப்போ வந்து இருட்டு தான் நிரந்தரமானது அப்படின்னா அதிலிருந்து விலக்குவதற்கு எது எதற்கு ஒரு குரு தேவை நமக்கு வந்துட்டு?
இப்போ நமக்கு இந்த லைட் எரியணுன்னா அதுக்கு பின்னாடி உதவி பண்ணி இருக்கணும். எவ்வளோ பேர் வேலை பண்ணுறாங்க பாருங்கள், இந்த ஒரு லைட் எரியணுன்னா. எரியுது என்ற வார்த்தை சொன்னாலே ஏதோ ஒரு பொருள் எரிஞ்சு போகுது, ஏதோ ஒன்று எரிஞ்சால் தான் நமக்கு வெளிச்சு. இல்லை ஒரு விளக்கு வச்சாலும் ஏதோ ஒன்று வெறி எரியுது, இல்லை எலக்ட்ரிக் லைட் வச்சாலும் ஏதோ ஒன்று எரியுது. ஏதோ ஒன்று எரிக்காமல் லைட்டு வராது, வெளிச்சு வராது. எதே எரிச்சாலும் சரி முடிஞ்சு போகும் தானே. அதிகமாக வச்சுருக்கலாம் சில பேர், ஏதோ ஒரு நாள் முடிஞ்சு போகும் தானே. இதனால் வெளிச்சன்றது ஒரு what you say, it's a it's not a permanent thing, it is not a eternal thing, it is a happening. இந்த வெளிச்சம் எதுக்கு நமக்கு எவ்வளோ முக்கியமாயிடுச்சுன்னா, நம்ம கண் பார்வை இந்த விதமாக இருக்கிறதுனால. இப்போ உங்கள் கண் ஒரு ஆந்தை மாதிரி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க, இந்த வெளிச்சம்னா உங்களுக்கு பிடிக்குமா? இருட்டு தான் நல்லாயிருக்கும் நமக்கு. இந்த வெளிச்சம் இருட்டுன்றது it's a human prejudice.
இந்த நிலையில் பார்க்குறப்போ நமக்கு வெளிச்சம்னா தான் பிடிக்கும். என்னதுக்கு மித்து இருட்டில் நம்ம கண்ணு தெரியலையே அதனால. ஆனால் ஊரில் கொஞ்சம் திருட இருப்பாங்க, அவருக்கு இருட்டான தான் பிடிக்கும், வெளிச்சம்னு அவருக்கு பிடிக்காது. வெளிச்சத்தில் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, இருட்டில் தான் அவருக்கு வேலை. இப்படி வெளிச்சி இருட்டுன்றது it's a certain prejudice. எது ஏதோ ஒன்று எரிச்சாதான் நடக்க முடியும், ஏதோ ஒன்று செயல் செஞ்சாதான் அது நடக்க முடியும். அது தொடர்ந்து இருக்க முடியாது, நிரந்தரமாக இருக்க முடியாது. இருட்டுன்றதுக்கு யாரும் ஒன்றும் செய்ய தேவையில்லை, அது பாட்டது இருக்குது. ஒன்றும் செய்யலைன்னா எல்லாம் பிரபஞ்சமே இருட்டாக இருக்குது. பிரபஞ்சம் எல்லாமே இருட்டாக தான் இருக்குது. சும்மா சூரியன் வெளிச்சம் நம்ம பூமி மேலே விழுகிறதுனாலே நாம் ஏதோ பெரிய வெளிச்சம் நினச்சிக்கிறோம். ஆனால் மித்ததெல்லாம் இருட்டாக தான் இருக்குது. அங்கே இங்கே ஒரு பொருள் எரியுது, கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சு. பிரபஞ்சம் இப்படி எங்கேனாலும் நம்ம உட்காந்து பார்க்க முடியும்னா ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. அங்கே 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 ஒரு ஒரு சொட்டு வெளிச்சு. ஆனால் நம்ம கண் பார்வை, நம்ம நரம்பு மண்டலம் ஒரு விதமாக உருவாக்கி இருக்கிறதுனால நமக்கு வெளிச்சம்னா ரொம்ப பெரிய வேலை. இருட்டுன்றது அதுக்கு ஒரு செயல் தேவையில்லை, அளவாக இருக்க முடியாது. அது வெளிச்சன்றது எப்போவுமே அளவு தான். இப்படி பாருங்கள், இப்போ கையில் நான் தடுத்த முடியும், இருட்டு தடுத்த முடியுமா? நீங்கள் தடுத்த முடியாது. நாம் உங்கள் மாதிரி எழுத்தாளர் எல்லாமே முதல் காலத்துலேருந்து நமக்கு எது நமக்கு நல்லா தெரியுதோ அதுக்கெல்லாம் நம்ம வெளிச்சம்னு பேர் கொடுத்துட்டோம். எது நமக்கு தெரியாதோ அதுக்கெல்லாம் நாம் இருட்டுன்னு பேர் கொடுத்துட்டோம். It's more metaphorical. வெளிச்சி இருட்டுன்றது it is more in that context. We are not actually talking about light and darkness. ஆனால் எது நாம் ஷி வா சொல்லுவோமோ, சிவான்றது எது இல்லாததோ அது. இருக்கிறது எல்லாமே சிவா இல்லை, இல்லாதது எல்லாமே சிவா. இல்லாதது அளவாக இருக்க முடியுமா? இருக்கிறது அளவாக தான் இருக்குது, இல்லாதது அளவாக இருக்க முடியுமா? அளவில்லாமல் இருக்கிறது என்ன பிரபஞ்சத்தில்? இருட்டு தான். ஒன்றும் இல்லாமல் இருந்தால் இருட்டாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு நம்ம கண் பார்வை இந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு வெளிச்சு கூட ஒரு பற்று வந்துடுச்சு. இருட்டுன்னா நமக்கு பிடிக்கல. என்னதுக்குன்னா நமக்கு எது தெரியாதோ அதெல்லாம் பயம் நமக்கு. கண்ணு மூடி உட்காந்துங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ நமக்கு வெளிச்சம் இருந்தால் என்ன, இருட்டாக இருந்தால் எல்லாம் ஒன்று தான். இப்படியே இது ஒரு ஏதோ ஒரு ஜோக் இப்படி நடக்குது. கண்ணு தெரியாத ஒரு மியூசிஷியன் இருக்காங்க, நீங்கள் கட்டாயமாக உங்களுக்கு தெரியும், ஸ்டீவி வண்டர்னு இருக்கிறாங்க. அவர் போய் நம்ம டைகர் வுட்ஸு கால்ஃப் சாம்பியன் போய் மீட் பண்ணாங்களாம். அதுக்கு ஸ்டீவி வண்டர் சொன்னாங்களாம், நான் கால்ஃப் ஆட முடியும் சொன்னாங்களாம். அப்படியா, அது எப்படி நீங்கள் கால்ஃப் விளையாடுறீங்க, கண்ணு தெரியலையே உங்களுக்குன்னா? இல்லை, எனக்கு இந்த அந்த கால்ஃப் குழி இருக்குமே அந்த ஹோல்ஸ் அது எல்லாமே சவுண்டு இது வச்சுட்டு நான் விளையாடிக்கிறேன். எப்போ விளையாடலாம், எந்த நாளுக்குன்னு கேட்டாங்களாம். இல்லை, நாளைக்கு நைட்டு விளையாடலாம்.
இப்போ பாருங்க, இது இருட்டுன்றது பிரச்சனை இல்லைன்னா எது பிரச்சனை இல்லை?
இப்போ இந்த ஆன்மீகம்னு நீங்கள் சொல்கிறதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இருக்கா?
யாருடைய கடவுள் சொல்லுங்க?
அதான் அவங்கவுங்களுக்கு ஒரு, அதான் நீங்கள் உங்களுடைய கடவுள் என்ன அதை சொல்லுங்கள் நீங்கள்.
நான் அப்படியே இருக்கிறேன். இப்போது இந்த கடவுள் என்ற ஒரு எண்ணம் மன மனிதன் மனத்தில் என்னத்துக்கு வந்துருச்சுன்னா, நாம் அம்மா கரு கருவில் இந்த பிறந்து இப்படி வெளியே வந்து இப்படி பார்த்தோம் பார்த்தோம் எவ்வளோ பெரிய படைத்தல் என்னென்னமோ இருக்குது, நாம் கற்பனை பண்ணிக்க முடியாது. அப்படி இருக்குது. ஒரு இலை பார்த்தாலும், ஒரு பூ பார்த்தாலும், மலை பார்த்தாலும், மேகம் பார்த்தாலும் எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடிக்குதுன்னு தெரியல, பிரமாதமாக இருக்குது. முதல்ல சின்ன குழந்தைய பார்த்தா இதெல்லாம் நம்ம பெற்றது நம்ம அம்மாவாக இருக்கிறதுனால இது எல்லாமே அம்மாவே பண்ணாலும் என்னமோன்னு இப்படி பார்த்தோம். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நமக்கு புரிஞ்சிடுச்சு, அவ்வளோ இதெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அப்பா பார்த்தோம், கட்டாயமாக அவனை இதெல்லாம் பண்ண முடியாது. மித்த இருக்கிறவங்க யார் யார் நமக்கு மேலே பெ பெரியவங்களாக இருக்கவங்க எல்லாம் பார்த்தோம், யாருனாலையும் இதெல்லாம் பண்ண முடியாதுன்றது ஓரளவுக்கு புரிஞ்சிச்சு நமக்கு. அப்போது என்னன்னு கேட்டால், சின்ன குழந்தை கேட்டால் ஏதோ ஒன்று சொல்லணும் தானே. என்னன்னு கேட்டால், அங்கே ஒரு பெரிய அப்பா இருக்காங்க, இல்லை அங்கே ஒரு பெரிய அம்மா இருக்காங்க, அவர் தான் இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொன்னால் சின்ன குழந்தைக்கு ஒரு சமாதானம்னு நினச்சாங்க. இந்த சமாதானம் தான் பெரிய குற்றம் பிரபஞ்சத்தில், உலகத்தில். இந்த சமாதானம் கொடுக்கலன்னா தேடுதல் என்றது வளர்ந்துருக்கும் மனிதனுக்குள்ளே. அங்கே ஒரு பெரிய ஆள் இருக்கிறா எல்லாம் பண்ணுறான்னா, நாம் மனிதனாக இருக்கிறதுனால அங்கே பெரிய மனிதன் உட்காந்துருக்கிறான் நாம் நினச்சிட்டோம். நாம் எருமையாக இருந்தால் நாம் கட்டாயமாக ஒரு பெரிய எருமையாக அங்கே உட்காந்துருக்குதுன்னு சொல்லியிருப்போம், அதை பற்றி சந்தேகமே கிடையாது. நாம் மனிதனாக இருக்கிறதுனால நாம் நம்ம மாதிரியே ஒரு ஆள் அங்கே பெரிய ஆள் உட்காந்துருக்கிறான், ரெண்டு கை பத்தலை நாலு போட்டோம், ரெண்டே கை இருந்தால் என்ன மாதிரியே இருப்பானே, நாலு போட்டால் நல்லதுன்னு நினச்சோம். ஆனால் அடிப்படையாக என்னன்னா, படைத்தலுக்கு மூலம் என்னன்றதுக்கு பதில் இல்லாததுனால படைத்தவனா நம்ம மாதிரியே ஒரு ஆளை உருவாக்கணும். இதனால இப்படி சிக்கிடுவீங்க நீங்கள் அதே அடையாளத்தில். நம்ம நாட்டில் நம்ம என்ன பண்ணோம்னா பலவிதமான ரூபத்தில் உருவாக்கணும். ஆனா பெண்ணா மாடா பாம்பா எதை வச்சுக்கோங்க, யானையா கொ குரங்கா என்ன வச்சாலும் சரி, நீங்கள் எல்லா விதமான ரூபத்தில் உருவாக்கணும். என்னத்துக்குன்னா நீங்கள் எதுலேயும் சிக்கக்கூடாதுன்னு. நம்மக்கிட்ட முப்பது மூணு கோடி கடவுள் இருக்கிறாங்க நம்ம நாட்டில். இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னா நம்ம ஜனத்தொகை முப்பது மூணு கோடி இருந்தப்போ. ஆமாம், அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் வெக்கம் வந்துடுச்சு. புதுசாக கடவுள் உருவாக்குறதுக்கு நமக்கு வெக்கம் வந்துடுச்சு. என்னத்துக்குன்னா வெளியிலேருந்து வந்த இந்த இங்கிலீஷ் ஆளுகளை பார்த்து நம்ம சிரித்தாங்களே, அதுக்கு நமக்கு வெக்கம் வந்துடுச்சு. வெக்கம் வந்துடக்கூடாது. நம்ம கலாச்சாரத்தில் எப்படின்னா, நம்ம இந்த செடி பார்த்தா செடியே கும்பிடுக்கலாம், மாடு பார்த்தா மாடே கும்பிடுக்கலாம், கழுதை பார்த்தா கழுதையே கும்பிடிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. என்னத்துக்குன்னா படைத்தல் எங்கெங்கே நடக்குதோ அதில் எல்லாமே படைத்தலுக்கு மூலமானது அதோடைய கை இருக்குது. நீங்கள் பார்க்க முடியுமா இல்லையான்றது ஒன்று தான் கேள்வி. அதுக்கு ரூபம் கொடுக்கணுமா வேண்டாமான்றது மட்டும் கேள்வியாக இருந்தால், மனிதனாக இருக்கிறதுனாலே மனித ரூபம் கொடுக்குறோம், நாம் கழுதையாக இருந்தால் கழுதை ரூபம் கொடுத்துருப்போம், அதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இல்லை, அப்படின்னா பக்தி என்பதெல்லாம் தேவையில்லை, சரணாகதி என்பதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்ல வரீங்களா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் ஆன்மீகவாதியாக இருக்க முடியுமா, இருக்க முடியாதா?
என்னமோ என் பற்றி பேசிக்கிறாங்க எல்லாம், நிறைய பேர் சத்குரு நாஸ்திகரு நான் பேசிக்கிறாங்க. நான் நாஸ்திகனும் இல்லை ஆஸ்திகனும் இல்லை. ஆன்மீகம்னு என்னென்னா முடிவில்லாத தேடுதல்.
புத்தர் வந்து கடவுள் இல்லைன்னு நினைச்சார். வந்துட்டு ஜனங்க ஜனங்க வந்து கடவுளை வந்து கூப்பிடுவதற்கான காரணம் பயம்னு நினச்சார்.
அப்படி சொல்லலை அவர்.
அப்போ அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு ஆன்மீகவாதின்னு எடுத்துக்க மாட்டீங்களா? நீங்கள் படைப்புக்கு காரணம் இங்கே இருக்கிற சக்தியை அதை புரிந்து கொள்ளணுமான்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் இந்த உங்களை என்ன நம்மளுடைய படைப்புக்கெல்லாம் மூலமாக இருந்தது வந்து காமம் அல்லவா?
வழங்குபவர்கள் Modfun from J F A, world class furniture.